விருச்சிக ராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். விருச்சிக ராசி மாசி மாத பலன் 2026 நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் Tamil மாதங்களில் 11வது மாதம் மாசி மாதம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும், இந்த மாதம் செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன, parigarangal என்ன என்பதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai subscribe செய்து கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா சூரியன் கும்ப ராசியில சஞ்சரிக்கக்கூடிய காலம் தான் இந்த மாசி மாதம். மாசி மாதம் 3ஆம் நாள் மகா சிவராத்திரி. எல்லா மாசமும் சிவராத்திரி வரும், மாத சிவராத்திரி. ஆனா இந்த மாசி மாசம் வரக்கூடிய சிவராத்திரி தான் மகா சிவராத்திரி. அன்றைய தினம் இரவு முழுவதும் கண் விழித்து சிவ பூஜை செய்பவர்களுக்கு, சிவனை தியானம் செய்பவர்களுக்கு சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் விலகி அவர்கள் சிவலோக பிராப்தி, கைலாச பிராப்தி அடைவார்கள். சிவபெருமானை அடையணும் அப்படின்னா அவர்களுக்கு வினை இருக்கக்கூடாது, அவர்களுக்கு கர்மா இருக்கக்கூடாது. அந்த கர்மாவை கழிக்கக்கூடிய மகா சிவராத்திரி என்று விரதம் இருந்து சிவபூஜை செய்பவர்களுக்கு இந்த பிராப்தி கிடைக்கிறது. விழிப்போடும் விழிப்புணர்வோடும் இரவு முழுவதும் சிவபூஜை செய்ய வேண்டும், சிவனை தியானம் செய்ய வேண்டும், சிவனை நினைக்க வேண்டும். ஆக சிவ வழிபாடு செய்வதற்கு மிகச் சிறப்பான நாள் மகா சிவராத்திரி. அடுத்ததா பார்த்தீங்கன்னா மாசி மாதம் 5ஆம் நாள் மௌன விரதம். அதாவது மௌன விரதம் இருப்பதற்கு மிகச் சிறப்பான நாள் மௌனி அமாவாசைன்னு பேர் இருக்கு. நம்ம வார்த்தைகளால் செய்யக்கூடிய அனைத்து வார்த்தைகளால் அடுத்தவர்களுடைய மனசை புண்படுத்தி சேர்க்கக்கூடிய பாவங்கள் எல்லாம் விலகக்கூடிய நாள். ஆக அன்றைய தினம் மௌன விரதம் இருப்பதற்கு மிகச் சிறப்பான நாள். மாசி மாதம் 18ஆம் நாள் மாசி மகம், அதாவது மறந்த திதியை மகத்துல குடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா திதி எப்பவுமே ஒரே டைம்ல வராது, ஒரே தேதியில எல்லா வருஷமும் வராது. முன்னாடி 10 நாள் வரும், பின்னாடி 10 நாள் வரும், இப்படி மாறி வரும். அதனால சில டைம் விட்டு போகும் திதி. இந்த மறந்த திதியை கூட மகத்துல கொடுத்தா அந்த திதி கொடுத்ததற்கு சமம் அப்படிங்கிறதான் அர்த்தம். அப்ப அன்றைய தினம் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் சிரார்த்தம் செய்வதற்கு மிக அற்புதமான நாள். மறந்த திதியை மகத்துல கொடு அப்படின்னு சொல்லக்கூடிய சிறப்பு வாய்ந்த நாள். மாசி மாசம் 30ஆம் நாள் காரடையா நோன்பு. அன்றைய தினம் விரதமிருந்து கௌரி பார்வதி அம்பாளை வழிபாடு செய்வதும், சத்தியவான் சாவித்திரியுடைய கதையை படித்து உணர்வதும் தீர்க்க சமங்கலி யோகத்தை கொடுக்கும். அதாவது விரதம் இருந்து அம்பாள் வழிபாடும், சத்தியவான் சாவித்திரி பார்த்தீங்கன்னா யமன்கிட்ட போராடிய உயிரை, தன்னுடைய கணவருடைய உயிரை மீட்பாங்க இல்லையா? ஆக அன்றைய தினம் விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்களுக்கு தீர்க்க சுமங்கலி யோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அடுத்ததா பார்த்து இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த மாசி மாதத்திலே விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிநாதன் செவ்வாய். உங்க ராசிநாதனுக்கும் 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய நோய், எதிர், வம்பு, வழக்கு, கடன், உத்தியோகஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா செவ்வாய். இந்த உங்க ராசிநாதன் செவ்வாய் 3ஆம் இடத்துல உச்சமா சஞ்சரிக்கிறார் 11ஆம் தேதி வரை. அதாவது ராசிநாதன் உச்சம், கோடியிலே ஒருவனுக்கு ராசி உச்சத்திலேங்கிறான். அப்ப பாத்தீங்கன்னா உங்க ராசிநாதன் உச்சமாக சஞ்சரிக்கிறார், வெற்றி ஸ்தானத்துல சஞ்சரிக்கிறார். உங்க செவ்வாயே பாத்தீங்கன்னா வெற்றி கிரகம். வெற்றி ஸ்தானம் எது அப்படின்னா 3ஆம் இடம். வெற்றி கிரகம் வெற்றி ஸ்தானத்துல சஞ்சரிக்கிறார்னா எல்லாம் வெற்றி. அதாவது பாத்தீங்கன்னா இளைய சகோதர வழி அனுகூலங்கள், புதிய அரசு வழி கான்ட்ராக்ட் ஒப்பந்தங்கள்லாம் வந்து சேரக்கூடிய அமைப்பு, தைரியம், முதல்ல எதா இருந்தாலும் பார்த்துக்கலாங்கக்கூடிய தைரியம், வீரியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, ஒரு செயலை துரிதமாக முடிக்கக்கூடிய அமைப்பு. அதாவது பார்த்தீங்கன்னா எந்த செயல் எடுத்தாலும் அதுல தடை தாமதம் இல்லாம உங்களுக்கு காரியங்களை வெற்றி அடையக்கூடிய அமைப்பு. அதே போல பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு, நில இட சம்பந்தமா பத்திரப்பதிவுலாம் நடக்கக்கூடிய அமைப்பு. 11ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசிக்கு 4ஆம் இடத்துல குரு பார்வையோட செஞ்சிருக்கிறார். பொதுவா 4ஆம் இடங்கிறது வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார், சொத்து, சுகஸ்தானம். நிலம் இடத்துக்கு காரகத்துவம் வைக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். அப்ப நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு, இடம் வாங்கக்கூடிய அமைப்பு, போர் அடிக்கக்கூடிய அமைப்பு, அல்லது உங்களுடைய இடத்தைய நிலத்தைய நல்ல விலைக்கு விற்கக்கூடிய அமைப்பு, வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான யோக பலன் நடக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து 4ஆம் இடத்துல குரு பார்வையில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக வீடு கட்டக்கூடிய யோகம்லாம் மிகச் சிறப்பாக இருக்கிறது. சுப செலவு செய்யக்கூடிய அமைப்பு, வீட்டிற்காக செய்யக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அடுத்ததா பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு 7ஆம் இடம், அதாவது வாழ்க்கை துணை ஸ்தானம், கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டு தொழில், சமூகம், வாடிக்கையாளர்கள் சொல்லக்கூடிய இடம் 7ஆம் இடத்திற்கும், 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானம், அயன சயன போகஸ்தானம், விரயஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன். சுக்கிரன் உங்க ராசிக்கு 4ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார் 17ஆம் தேதி வரை. 4ஆம் இடத்துல சுக்கிரன் திக்பலமா இருக்கார். அதாவது சந்திரனுக்கும் சுக்கிரனுக்கும் 4ஆம் இடங்கிறது திக்பலம், வலுவான நிலை அப்படின்னு அர்த்தம். அப்ப வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, வீடு கட்டக்கூடிய அமைப்பு, நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு, சொகுசு வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு. 4ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது தாய் வழி உதவிகள், அனுகூலங்கள், ஆதாயங்கள்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி போர் அடிக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான யோக பலன்கள் நடக்கும். அதே வாகனத்தை தொழிலாக செய்பவர்களுக்கு மிக அற்புதமான காலம். ரியல் எஸ்டேட் போன்ற தொழில்கள், வீடு வாங்கி விற்கிறது, நிலம் பிளாட் வாங்கி விற்கிறது, இந்த மாதிரியான தொழில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் மிகச்சிறப்பான யோக பலன்கள் கொடுக்கக்கூடிய, வருமானத்தை கொடுக்கக்கூடிய மாதம். 17ஆம் தேதிக்கு பிறகு உங்க ராசிக்கு 5ஆம் இடத்திலே உச்சமாக சஞ்சரிக்கிறார். 7ஆம் இடத்ததிபதி 5ல சஞ்சரிக்கிறார். 7ஆம் இடம் கல்யாணம், 5ஆம் இடம் காதல், காதல் பள்ளி கல்யாணம் பண்ணக்கூடிய அமைப்பு, காதல் ஏற்படக்கூடிய அமைப்பு, காதலிலே வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. 5ஆம் இடம் முதல் குழந்தை, 7ஆம் இடம் இரண்டாவது குழந்தை. அப்ப கரு உண்டாகக்கூடிய அமைப்பு, குழந்தை பிறக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான 5ஆம் இடம் பதவி ஸ்தானம், அதாவது புத்திரஸ்தானம், புத்தி, சிந்தனை, செயல்திறன், பதவி, விளையாட்டெல்லாம் சொல்லக்கூடிய இடம். ஏதாவது அரசியலில் இருக்கிறவங்களுக்கு பதவி பொறுப்பெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, இருக்கிற இடத்தை அனுசரித்து அவங்களுக்கு பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு. பூர்வீகம், அதாவது பூர்வீகம் சம்பந்தமான யோகம், வீட்டில் வயதானவர்கள் அவங்க ஏதாவது உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அமைப்பு. ஏன்னா சுக்கிரன் உச்சகதியில சஞ்சரிக்க போகிறார். உச்சமா சஞ்சரிப்பது யோகம். அல்லது பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்து அதிபதி அவர் தான். குழந்தைகளுக்காக சுப செலவு, வீட்டில் வயதானவர்களுக்காக சுப செலவு செய்யக்கூடிய அமைப்பு, இந்த பலனையும் செய்யும். ஆக சுக்கிரனும் அனுகூலமாக இருக்கிறார். அடுத்ததா பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு 8ஆம் இடம் மறைவு ஸ்தானம், ஆயுள் ஸ்தானத்துக்கு அதிபதியும், 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம், மூத்த சகோதர ஸ்தானம், அபிலாஷைகள் பூர்த்தியாக்கக்கூடிய இடம். இந்த 11ஆம் இடத்துக்கும் 8க்கும் 11 கூடியவர் யாருன்னா புதன். புதன் உங்க ராசிக்கு 4ஆம் இடத்துல வக்கரகதியில சஞ்சரிக்கிறார். பொதுவா 11ஆம் இடத்து அதிபதி 4ல சஞ்சரிப்பது யோகம். ஏன்னா அப்படின்னா வண்டி, அதாவது நிலம் இடம் சம்பந்தமான லாபம், ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களுக்கு யோகம், கமிஷன் ஏஜென்சி வச்சு தொழில் செய்பவர்களுக்கு யோகம். புதன்னாலே கமிஷன் ஏஜென்சி. அப்போ ரியல் எஸ்டேட்டு, வீடு வாங்கி விற்கிறது, வண்டி வாகனத்தை வாங்கி விற்கிறது, வண்டி வாகனத்தை தொழிலாக செய்கிறது, இந்த மாதிரியான அனைத்து துறையில் இருக்கிறவங்களுக்கும் கமிஷன் மூலமாக பெரிய வருமானம் கிடைக்கும். புரோக்கராக இருக்கிறவங்களுக்கு கூட அதிக அளவு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி மூத்த சகோதர வழி உதவிகள் கிடைக்கும். நெருங்கிய நட்பு வட்டாரங்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கும். அதே 8ஆம் இடத்ததிபதி அவர் தான் 4ல இருக்காருன்னா வண்டி வாகனங்கள்ல பயணங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு சில பழுதுகள் வண்டி வாகனங்களுக்கு ஏற்படும். அதே போல கொள்ளையில நிலம் இடம் சம்பந்தமான ஒரு சில பிரச்சனைகளும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா 8ஆம் இடத்ததிபதி அவர் தான். மகாவிஷ்ணு வழிபாடு செய்ய வேண்டும். மகாவிஷ்ணுவுக்கு புதன்கிழமையிலே நெய்விளக்கேற்றி வழிபாடு செய்யும் போது அமோகமான லாபங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். உங்க ராசிக்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம்னு சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துக்கு அதிபதி சூரியன் உங்க ராசிக்கு 4ஆம் இடத்துல குரு பார்வையோட சஞ்சரிக்கிறார். எப்பெல்லாம் 10 4 சம்பந்தப்படுதோ எதிர்பாராத நன்மை, எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத தனலாபம், ரேஸ் லாட்டரி இந்த மாதிரியான குறுக்கு வழி ஆதாயங்களும் கொடுக்கும். ஏன்னா அங்க ராகு இருக்கார் 4ஆம் இடத்துல, ராகு இருக்கார் 4ஆம் இடத்துல, சூரியன் இருக்கார் 4ஆம் இடத்துல, செவ்வாய் 4ஆம் இடத்துல, புதன் 4ஆம் இடத்துல, சுக்கிரன், இந்த மாதிரி 4ஆம் இடம் வலுவடைகிறது. அப்ப 4ஆம் இடம் வலுவடைகிறதுனால தாய் வழி உறவினர்கள் மூலமாக ஆதாயம், தாயாருடைய ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை செலுத்த வேண்டும். மற்றபடி உங்களுக்கு நிலம் இடம் சம்பந்தமான யோகம், வாகனம் சம்பந்தமான யோகம், வீடு கட்டக்கூடிய அமைப்பு, உங்க நிலம் இடம் சம்பந்தமா நீங்க விற்கவே முடியாதுன்னு சொல்லக்கூடிய இடம்லாம் ப்ராப்பர்ட்டிலாம் விற்கக்கூடிய அமைப்பு அல்லது ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான 4ஆம் இடத்து காரகத்துவம் சுபத்துவம் அடைகிறதுனால உங்களுக்கு இந்த மாதம் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடியதும் வாகனங்கள் வாங்கக்கூடியதும் சுப நிகழ்ச்சிகள் அனைத்தும் நடக்கக்கூடிய மாதமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாசி மாதம் அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.